మానగి నేనుబా యాప్ను అల్లి నన్ సౌతి బిట్రే సరే ఇలా అంతా ఒక్క గ్రాచారాట్బ్రేనాబిట్రేనా అంబుజమ్ చరణ్ బి తగళి అంబుజమ్మ అంబుజమ్మ నింకేనమ్మ బర్బాద్ బిర చరణ్ బిత్యాక్యా అదారు ఎన్స్ ఏ పట్ట ಇದ್ಯಾಕ ಅಂಬುಜಮ್ಮ ನಿಲ್ಲಿ ಬಿದ್ದೋಗೋಳೆ ಅದರಲ್ಲೇ ನಾನು ಕೂತಳಿದ್ದು ಅಯ್ಯೋ ಬುಡಸ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅದು ಯಾಕ ಚರಂಡಗೆ ಬಿದ್ದೋಗಲ್ಲ ಏನು ಕತೆನು ಮೌ ಅಂಬುಜಮ್ಮ ಅಂಬುಜಮ್ಮ ಅಂಬುಚಮ್ಮ ಅಕ್ಕ ಒಂದು ಕೋಲಗ ಹೆಸರಿಕೆ ಆಗಲಿ ಅಯ್ಯ ಚರಂಡಾಗಿ ಬಿದ್ದೋಗೋಳಲ್ಲಪ್ಪ ಥೂ ಬೌ ಅಯ್ಯ ಬಿಟ್ರಣ್ಣನ ಬಿಟ್ರಾನನಾ ಬಿಟ್ರಣ್ಣನಾ ಓ ಅಂಬುಚಮ್ಮ ಎದ್ದೇನಮ್ಮ ಇದೇನಮ್ಮ ಚರಂಡಾಗಿ ಬಿದ್ದೋಗಿದೆಯಾ ಹಾಂ ಈ ಆ ನೀವಲ್ಲ ಓ ನಾನಮ್ಮ ಪಾಪನು ಎದೇನಮ್ಮ ಮೇಲಕ್ಕೆ ಈ ಪಾತು ಜನ ಅನ್ಬಿಟ್ಟಾನ ಅಯ್ಯೋ ಭಗ

ஹம் ரெஷ் ஒர்க் தோம்பித்தி இல்ல வந்தே பதிய வாத்திக்னா பட்டேலப்பாடாய் அவ இவாக் தண்ணுக ஆய்ப்பா ம் தண்ணிங்காய் அய்யம்மா இரண்டாக நான் தந்தாக்கி ஆலை ஆக மரக எல் காணவா இதெந்த ரோடு எல் காணஸ்தா ஆ மக நீதான ಕಟ್ಟಿ ಬೈ ನೀನು ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹಂಗಿದ್ಯಾ ಕಡಿ ಕಟ್ಟಿದಂಗ ಹಾ ಈ ನಾ ಇನ್ ಮಾಡಿಸರಲ್ಲ ಕಟ್ಟಿಯ ಅಂಗಿಗ್ಯಾನಿ ಯಾನ ಮಾತಾಡಿ ಬೆಂಗಿದಾವ ಏಯ್ ಇವ್ವ ಲೇ ಪಾಪ್ಗ್ಯ ಶಾನ್ ಬಗು ತಿಳಿದ್ರು ಬೈಕ್ ಅಂತಾರೆ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ನಿಮ್ಗೆ ತಿಳಿದು ತಿಳಿದು ಕೊಟ್ಟಿದ್ರಲ್ಲ ಅಂತ ಎಂತ ಕೆಲಸ ಆಗೋಯ್ತಲ್ಲ ಪಾಪಗ್ಯಾ ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ನೀನು ತಯೋಗಿನ ಕಿತ್ಕೊಂಡಿದ್ದು ಅದಕ್ಕೆ ನಾವೇನು ಮಾಡಕತ್ತಿದ್ದ ನಡೆಯಲ್ಲ ಏಯ್ ಏಯ್ ಯಾವ ಕಡಿ ಪೈವಾ ಬರಲ್ಲ ಬಾಣ ಇಲ್ಲ ಲೇ ಬರಲ್ಲ ಬಾನ ವೌ ನಿನಕ್ ಏನು ಮಾಡತ್ತಿನ ಕೆಲಸ ಅಲ್ಲಿ ಹೋಗಪ್ಪ ಮನಕ ಇಷ್ಟೊತ್ತು ಚರಂಡೋಗಿ ಬಿದ್ದಿದ್ದೆ இவாக்கு எது போட்டு கூடுது போட்டு ஏனந்திராஜ் மதர் தைத்தியா நடிகர் ஓதோ நான் கௌரி அவள் அவள் மழைதான் ஓட ஓடி அவளை மான மரியாதை செய்தேன் நன்கண்ணு அவள் மனதான பிரிதானே இல்லை கௌரி இவர்த்து நீ சும்மே பண்ணலை சும்மினா பின்னலே நான் சும்சாரே அழ்த்தே நான் சும்சாரம் அழமாத்தியா நான் மனதுக்கு போது நான் மேலே ஜெட் பிரித்தியா இவர்த்து நின்று சும்னே பின்னலை பதவி நீடே பர்த்தளை மனதுக்கு கூலிணி மற்ற ஏன்னா நம்ம அஸ்டு கலாடம் மாத்தவளே இவ்ளோக்கான நம்மக்காக ஏன் சம்பந்த நானே எழந்தை தாழி கேட்கிறதே அவள் பட்டுக்கொண்டு வந்து கூலிணே சனிக்காளு எட்டு நே நம்ம அவள் அவளும் யாவேட நீங்க நோட நம் நீதந்த இல்லை நீ சங்க முட்டில்ல நான் சத்திர நீங்க முட்டில இல்லைங்க ஜா ஷாலி மாதா இது நம்ம நந்த மனை நான் மன இது மனை நீட்டா ம் நிறைய முட்டே குடினே சண்டிகே நோட சண்டிகளே மதே மனை சாலை மாங்க இது நம்ம மனை

அல நூடுனையாச்சனங்க தேரடா அடயா நீ dün சோ தானே ஆ நூப கையா பிது வச்சின்தரி ஆமேல சஸ்வதக சஸ்வதக பையலே ஓ நம்ம బంగார் கந்தன் பன்னவனா இல கண்டா கண்டா இது நம்ம அம்முnilல உள்ள இல இது சின்ன கனவல வந்த இந்த tane வந்தால அந்தல இல அம்மா நீ என்ன வா தானே ஏ நீ குடி இந்திரா வா யார என்ன சலண்ட கேக்கவனா ஆபடவனா நீல நீல பனிடே சார்கி ஏவல லடும் மேக்கு மகா இவ்ரி அவளே ஆகத்தா உம் நீர் மர எல்லாரும் எல்லாரும் இல்லைங்கச்சு ஆகி அபிச்சனா இவجا நானு கிலகலாயdine ஐயோ அндеலா மாக்குது நறியா நீ நோ நறியா மணிக்கு ஓனா இல்லல நான் பரலல நான் பரலல கௌரி பஸ் மணிக்கு આજકા આજ가 වලนో நின்திர நற்கு ملતા ਨਹੀਂ যায়ഞ്ഞി দળે લેલાம்மா நரி ஆமேல பரன நரி ஆமேல பன்ன காலி மாத்த நரி இவга மணிக்கு நரி ஏ குந்தாரமுனோอัลतावலே ஏதோ விட்டுளோ நான் ತಂದಿ ಬೆಲಗಲೇನ ಕಾಂಸೈಲ್ಲ ಅಂತ ತतावಲೇ ನ ಮಕ್ಕಿಂದ 나랜ದ್ರ ಇಷ್ಟನೆ 나랜ದ್ರ પ્રાಣ 나 جانದಿlandı 나 ಮಕ್ಕಿನೋರಲ್ಲ ಮನೆಗೆمو ಅದತೆ நரி போನ

ಇವಳ್ದೇನೋ ಬಲೆ ಅತಿ ಆಯ್ತು ಸುಮ್ಮನೆ ಇದ್ದಷ್ಟು ಜಾಸ್ತಿ ಮಾಡ್ತಾಳೆ ಇವ್ಳು ನಿಮ್ಮ ಮಾವನ ಮಕ್ಕ ನೋಡ್ಕೊಂಡು ನಾನು ಸುಮ್ಮನೆ ಇದ್ದೀನಿ ಯಾಕೆ ಮನ ಮರ್ಯಾದೆ ತೆಗೆಯೋದು ಅಂತ ಇವಳ್ದೇನೋ ಬಲೆ ಜಾಸ್ತಿ ಆಗೋಯ್ತು ಏ ಮಾಿಯಾ ಏನು ಮಾಜ್ಯಾ ಏನು ಆತಿಯಲ್ಲ ನಾನೇನೋ ತೆಗೆದು ಬಂದು ಬಿಟ್ಟಿದ್ದೀನಂದ್ರೆ ಮನೆ ಮನೆ ಹತ್ರ ಇರ್ತೀಯ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತೀಯ ನಡಿಯೋ ಇಲ್ಲಿಂದ ಕುಡ್ದು ಬಿಟ್ಟು ಬಂದು ಮಾತಾಡ್ತಾವಳೆ ಇಲ್ಲಿ ಹೋಗಿ ಆ ಚರಂಡಿ ಯಾವ್ದು ಅಂದರೆ ಅಲ್ಲೇ ಹೋಗಿ ಮರಕ ಹೋಗ್ಯ ಮಾವುದ இல்ல நோட் நீன நீனே